வணக்கம். இன்றைக்கி தைத்திருநாள் நாள். முத முத ஒரு வீடியோ போடலான்னு சொல்லி போடுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த தியானம், இறைவன் வாழும் இடம், இறைவன் எங்கு உள்ளார், அவரை அடைவதற்கு என்ன வழி, அதற்கு தவம் செய்ய வேண்டுமா, தியானம் செய்ய வேண்டுமா, அல்லது வேறு ஏதாவது ஒரு வழி இருக்குதா அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். எனக்கு அனுபவங்கிறது வந்து ஒரு குறைஞ்சது ஒரு இருபது வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். என்னோடய அந்த ஆன்மீக தேடலில் இருபது வருஷத்துக்கு மேலே தேட ஆரம்பித்து ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்னால் உள்ள தைப்பொங்கல் அன்னைக்கு எனக்கு அந்த ஒரு பாக்கியம் ஒன்று கிடச்சிது. அது நான் எவ்வளோ கோயில்களுக்கெலாம் போயிருக்கேன். ஆரம்பத்தில் போய் தேடினதுனால மட்டும்தான் எனக்கு கிடச்சிருக்கா, இல்லை நம்ம ஒரு பாக்கியசாலியாக நமக்கு தாராளமாக யதார்த்தமாக கிடச்சிச்சா அப்படின்றத இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நான் வந்து திருவண்ணாமலை சிவன் கோயிலுக்கு தான் போயிருக்கேன். ஒரு ஒரு முப்பது நாற்பது வாட்டிக்கு மேலே போயிருப்பேன். போனதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாற்றம் வித்தியாசங்கள்லாம் வந்துச்சு. அதுக்கு முன்னால் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன். எல்லா அம்மன் கோயிலுக்கும் போயிருக்கேன், விநாயகர் கோயிலுக்கு போயிருக்கேன். எல்லா கோயிலுக்கும் போயிட்டு கடைசியாக தான் வந்து திருவண்ணாமலை தான் வந்து எனக்குன்னு ஒரு விஷயங்களை வந்து மே இறைவனை தேடி போகிற வழியில் இன்னும் மே மேலும் மேலும் போகணும், இன்னும் நிறையா வழிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறத எனக்கு இங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஒரு அனுபவம் கிடச்சிது. அது ஒரு பொக்கிஷம் மாதிரி. அது அது யாராலும் உணர முடியாது. அது இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஒரு அணை அரவணைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். அது கொஞ்சம் பயிற்சி பண்ணணும், தியானம் பண்ணணும். தியானம் பயிற்சி என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனால் வந்து எனக்கு என்னென்னா, அமைதியாக இருந்தால் நமக்கு என்ன வேணாலும் கிடைக்குன்றது எனக்கு ஒரு தெரிஞ்ச விஷயமா இருக்குது. இன்னும் மேலும் மேலும் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களாக எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஆனால் எனக்கு மட்டும் தான் தெரிஞ்சதுன்னு சொல்லி சொல்ல வரல, எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே அதை வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்.